முதல்வர் மனைவி துர்கா ஸ்டாலின் பற்றி பொதுவெளியில் சவுக்கு அம்பலப்படுத்திய ரகசியம் இதெல்லாம் வேற நடந்திருக்கா? சமீபத்தில் லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்துள்ள காரணத்தினால் அரசியல் வட்டாரமே தற்போது தணிந்து காணப்படுகிறது. ஏனென்றால் தேர்தலுக்கு முன்பும் தேர்தல் குறித்த அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்ட பிறகும் ஒட்டுமொத்த அரசியல் வட்டாரமுமே, குறிப்பாக தமிழக அரசியல் வட்டாரம் அனலாக வெந்தது. இதனையடுத்து தேர்தல் முடிவுகளுக்காக அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தற்பொழுது சில அரசியல் பிரபலங்கள் மற்ற மாநிலங்களில் நடக்கவுள்ள தேர்தல்களில் பிரச்சாரத்திற்காக சென்றுள்ளனர். தன் கட்சியைச் சேர்ந்த மற்ற வேட்பாளர்களுக்கும் ஆதரவாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னதாக தமிழகத்தை தற்போது ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள திமுக இந்த லோக்சபா தேர்தலில் சற்று சறுக்கல்களை காணும் என்றும் பாஜகவின் வளர்ச்சியானது இந்த தேர்தல் மூலம் வளர்ந்துள்ளது என்பது நிரூபணமாகிவிடும் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டது. அது மட்டுமின்றி சில முக்கிய கருத்து கணிப்புகளில் முடிவுகளும் தெரிவித்தது. அது மட்டுமின்றி தமிழக அரசியலில் முக்கிய விமர்சகராக வலம் வந்து கொண்டிருக்கும் SAVUKKU SHANKAR கடந்த சில வருடங்களாகவே திமுக செய்து வந்த குளறுபடிகள், ஊழல்கள் குறித்து வெளிவராத தகவல்கள் அனைத்தையும் முன்வைத்து வருகிறார். அப்படி அவர் கூறிய பல கருத்துகள் மற்றும் தகவல்கள் அனைத்துமே அரசியல் வட்டாரத்தை பரபரப்பிலும் தீயாகவும் எரிய வைத்துள்ளது. டாஸ்மாக் மூலம் அவர்கள் செய்யும் ஊழல், மக்களை மதுவிற்கு அடிமையாக்கிவிட்டு அந்த மதுவின் மூலம் சம்பாதிக்கும் குடும்பமாகவே அறிவாலயம் திகழ்கிறது என்ற குற்றச்சாட்டை எப்பொழுதுமே அடிக்கடி முன்வைத்து வருகிறார். சமீபத்தில் கூட இப்படி தொடர்ச்சியாக திமுகவிற்கு எதிரான கருத்துக்களை SAVUKKU SHANKAR மற்றும் அவரை சார்ந்த ஆதரவாளர்கள் முன்வைத்து வருவதால் SAVUKKU SHANKAR மீடியாவில் பணியாற்றி வருகின்ற நிர்வாகி மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க போலீசார் முனைப்பு காட்டி வருவதாகவும் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது ஏன் திமுகவிற்கு எதிராக நிற்கக்கூடாது என்பது குறித்து கோபக்கனலில் பேசியுள்ளார். அதாவது சமீபத்தில் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்த சவுக்கு சங்கரிடம் முதல்வரும் தற்போது கொடைக்கானலில் இருக்கிறார், உதயநிதியும் தற்போது தமிழகத்தில் இல்லை போன்று தெரிகிறது. தனது சமூக வலைதளத்தில் அவர் போட்ட புகைப்படம் வெளிநாட்டில் இருப்பது போன்று உள்ளது என்று நிகழ்ச்சி தொகுப்பாளர் கூறியதற்கு, அவர்கள் டீ குடிப்பதற்கே லண்டன் செல்வார்கள், அந்த குடும்பத்தை பற்றி நான் பேசக்கூடாதா? அவர்களை நான் எங்கு தனிப்பட்ட முறையில் தாக்கினேன்? உதயநிதி எந்த நேரத்தில் மது அருந்துகிறார் என்பது குறித்து நான் பேசினேனா? அப்படி பேசவில்லை என்றால் ஏன் டார்கெட் செய்கிறீர்கள் என தொகுப்பாளர் கேட்க, நான் அப்படித்தான் செய்வேன். எழுபத்தைந்து வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி எனக்கும் தன் குடும்பத்திற்கும் மட்டும்தான் சொந்தம் என்று சொல்கிறார்கள் என்றால் அவர்களை நான் டார்கெட் செய்யக்கூடாதா? ஒரு முதல்வரின் மனைவி இவ்வளவு நாளாக இல்லாமல் தற்போது ஒரு தொழிலதிபர் அவதாரம் எடுத்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் சின்ன சின்ன மினரல் கம்பெனிகளை அனைத்தையும் மிரட்டி தன் வசப்படுத்தி ஸ்பிரிங்ஸ் என்ற ஒரு புதிய பிராண்டை உருவாக்கி கடைகடையாக வற்புறுத்தி விற்று விற்கிறார்கள்.
யாரோ ஒருவரை மகிழ்விப்பதற்காக மக்களின் வரிப்பணம் நாற்பத்தி ரெண்டு கோடியை எடுத்து செலவிடுகிறார்கள். இப்பொழுது தனிப்பட்ட விவகாரம் பற்றி நான் பேசவா என்று SAVUKKU SHANKAR முதல்வரின் மருமகன் மற்றும் குடும்பம் குறித்து கொந்தளித்து பேசியுள்ளார். இப்படி SAVUKKU SHANKAR பேசிய வீடியோவானது தற்போது இணையத்தில் படு வைரலாக பகிரப்படுகிறது.